வர்க்க பூர்த்தி முறையில் இருபடி சமன்பாட்டின் தீர்வு காணுதல். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, கொடுக்கப்பட்ட சமன்பாட்டை ax square plus bx plus c என்ற பொது வடிவில் எழுதணும். செகண்ட் வந்துன்னா, எக்ஸ் ஸ்கொயரின் கெழு 1 என இல்லை எனில் எக்ஸ் ஸ்கொயரின் கெழுவால் சமன்பாட்டின் இருபுறமும் வகுத்து எக்ஸ் ஸ்கொயரின் கெழுவை ஒன்றாக மாற்றுக. இங்கே வந்து எக்ஸ் ஸ்கொயரோட 1 இருந்துச்சுன்னா அதை அப்படியே வச்சுக்கணும். 1 இல்லைன்னா 2 3 ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த அதோடைய கெழு இப்போ 2ஆல் ரெண்டு பக்கமும் லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் நம்ம வந்து வகுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வகுத்ததுக்கு அப்புறம் கெழு வந்து 1 மாறிடும். அந்த ஸ்டெப்பு தான் செகண்ட் ஸ்டெப்பு. தேர்டு வந்து மாறிலியை வலதுபுறத்தில் எழுதுக. மாறிலி இருக்கும், கான்ஸ்டன்ட் இருக்குல்ல, இதை வந்து நம்ம ஈக்குவல்ட்டுக்கு அந்தாண்ட கொண்டு போய் எழுத சொல்லியிருக்காங்க. அதான் தேர்ட் ஸ்டெப்பு. ஃபோர்த்து ஸ்டெப்பு, எக்ஸின் கெழுவில் பாதியின் வர்க்கத்தை இருபுறமும் கூட்டுக. எக்ஸுடைய கெழு என்ன இருக்கோ அதை வந்து பாதியாக வகுத்து இருபுறமும் கூட்ட சொல்லியிருக்காங்க. கூட்டணும். அதான் ஃபோர்த் ஸ்டெப்பு. ஃபிஃப்த்து ஸ்டெப் என்னன்னா, இடதுபுறத்தை முழு வர்க்கமாகவும் வலதுபுறத்தை எளிமைப்படுத்தியும் எழுதவும். ரைட் சைடு இருக்கிறத, அதாவது எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் கெழு இருக்கும், அதை வந்து நம்ம வர்க்கப்படுத்தணும். வர்க்கப்படுத்திட்டு கான்ஸ்டன்ட் ஈக்குவலுக்கு அந்தாண்ட இருக்கும்ல, அதை வந்து நம்ம சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க வர்க்கப்படுத்தி. அடுத்து வர்க்கமூலம் காணுவதன் மூலம் எக்ஸின் மதிப்பு காண்க. ரெண்டுமே வர்க்கம் படுத்துனதுக்கு அப்புறம் அதோடைய எக்ஸோடைய வேல்யூ வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அதுதான் 6. பயிற்சி 3.11 ஃபஸ்ட்டு சம்மு, கொடுக்கப்பட்ட இருபடி சமன்பாடுகளை வர்க்க பூர்த்தி முறையில் தீர்க்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் கொடுத்துருக்க ஃபஸ்ட்டு வந்து இருபடி சமன்பாடு ஈக்குவேஷனு. இதை வந்து இப்போ சால்வ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு அதில் ஸ்டெப் பை வந்து 6 ஸ்டெப் கொடுத்துருக்காங்க வர்க்க பூர்த்தி முறையில் தீர்க்கிறதுக்கு. அதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, ax square plus bx plus c equal to 0 இந்த வடிவில் எழுத சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நம்மளுக்கு அந்த வடிவில் தான் இருக்குது. 9x square minus 12x plus 4 equal to 0. First step முடிஞ்சிடுச்சு. அடுத்து செகண்ட் ஸ்டெப் என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து படி 1. அடுத்தது படி 2ல் என்ன சொல்லியிருக்காங்க, எக்ஸ் ஸ்கொயரோடைய கெழு என்னவோ அதை வந்து நம்ம வகுக்க சொல்லியிருக்காங்க. ரெண்டு பக்கமும் வகுக்கணும். அப்போ இங்கே என்ன இருக்குது, 9x ஸ்கொயர்னு இருக்குது. கெழு வந்து 1 இல்லை, 1ஐ விட அதிகமாக இருக்குங்கும் போது அதால் வகுக்க சொல்லியிருக்காங்க. எக்ஸ் ஸ்கொயரை வந்து 1 ஆக்கணும். அதனால் அந்த நம்பரால் ஈக்குவேஷனை வகுக்கணும். அப்போது இதான் கிடைக்கும், ஈக்குவல் டு 0. இப்போ இதை வந்து 1 ஆக்கணும். கேன்சல் ஆயிடுச்சுன்னா எக்ஸ் ஸ்கொயரு மைனஸ் 3 டேபிளில் இது கேன்சல் பண்ணலாம்.
நாலு மூணு 12, மூணு மூணு ஒன்பது. அப்போ ஃபோர் டிவைட் த்ரீ எக்ஸ்ன்னு கிடைக்கும். Plus four divide nine equal to ஜீரோன்னு கிடச்சிரும். இதுதான் எக்ஸ் ஸ்கொயரோட கெழு ஒன்றாக்கியாச்சு. இதுதான் செகண்ட் படி. அடுத்தது தேர்ட் ஸ்டெப் என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, கான்ஸ்டண்ட்டாக ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட கொண்டு போகணும். அப்போ x square minus four divide three x equal to constant equal to வந்து கொண்டு போகணும்ல. அப்போ ப்ளஸில் இருக்குது, ஈக்குவல் டு வந்து வந்துச்சுன்னா மைனஸ் ஃபோர் டிவைட் நைன் வந்துடும். இப்போ இது ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட கொண்டு போயாச்சு. அடுத்தது படி நாலு. நாலில் என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, எக்ஸ் ஸ்கொயர் அப்படி எழுதிக்கிறோம். எக்ஸோடைய கெழுவை வந்து அப்படியே ஃபோர் டிவைட் த்ரீ எக்ஸு அதை எழுதிக்கலாம். அது எதை வந்து கூட்ட சொல்லியிருக்காங்க? ரெண்டு சைடும் என்ன எக்ஸோட கெழுவோ அதை எடுத்துக்கணும். இன்ட்டு ஒன் பை டூவால் ஹோல் ஸ்கொயர் பண்ணணும். ரெண்டு சைடும் ஹோல் ஸ்கொயர் பண்ணி வந்து ரெண்டு பக்கமும் கூட்ட சொல்லியிருக்காங்க. அப்போது என்ன பண்ணணும் நம்ம? Four divide three into one divide two, அந்த கெழுவையும் விட்டுறக்கூடாது, அந்த ஆஃபும் எழுதணும். ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட minus four divide nine plus four divide three into one divide two whole square அப்படின்னு எழுதணும். இப்போ இதை வந்து கேன்சல் பண்ணிக்கலாம். கேன்சல் பண்ணால் இங்கே டூ ஆகிடும். அதே மாதிரி இங்கேயும் டூ டேபிளை கேன்சல் பண்ணி எழுதிக்கணும். இப்போ x square minus four divide three x plus two by three whole square equal to minus four divide nine plus two by three whole ஸ்கொயருன்னு கிடைக்கும். இப்போ இது எந்த ஃபார்முலாவில் இருக்குதுன்னு பார்க்கணும். இது ஏ ஸ்கொயரு, இது two ab plus b square, அந்த ஃபார்மேட்டில் இருக்கிறதால இதை வந்து நம்ம எழுதிக்கிறோம். A plus b the whole square, ஏன்னா எல்லாமே, சாரி, ஏ மைனஸ் பி, ஏன்னா இங்கே மைனஸில் இருக்கா, அதனால் a minus b whole square equal to a square minus two ab plus b square. ஏவுக்கு பதிலாக இங்கே என்ன இருக்குன்னா எக்ஸு, பிக்கு பதிலாக என்ன இருக்குன்னா டூ பை த்ரீ. அப்போ அதுக்கு பதிலாக இங்கே மாற்றி அப்படி எழுதிக்கிறோம். ஏக்கு பதிலாக x minus two by three whole square equal to, இதை வந்து சுருக்க சொல்லியிருந்தாங்க. இதை வந்து வர்க்கத்தில் எழுதிட்டு இதை வந்து சுருக்கணும். அப்போ இதுதான் படி வந்து அஞ்சு. இது படி வந்து அஞ்சு. வர்க்கப்படுத்தி ஈக்குவேஷனை இடதுபுறத்தை வந்து சுருக்க சொல்லியிருக்காங்க, எளிய வடிவில் எழுத சொல்லியிருந்தாங்க. அப்போ minus four divide nine plus இதை வந்து உள்ள ஸ்கொயர் அப்ளை பண்ணால் ஃபோரு, த்ரீ ஸ்கொயர் பண்ணால் நைனு. அப்போ இது ஆட்டோமேட்டிக்காக ஜீரோ கேன்சல் ஆகிடும், ஜீரோ ஆகிடும். இப்போ ரிமைனிங் இது மட்டும் தான் இருக்கும். இதை திருப்பியும் நம்ம என்ன பண்ண சொல்லியிருக்காங்க? வர்க்கப்படுத்த சொல்லியிருக்காங்க.
இதில் ஃபஸ்ட்டு நம்ம x minus 2 by 3 whole square equal to 0ன்னு கிடச்சிச்சு. இப்போ இதை வந்து திருப்பியும் நம்ம வர்க்கப்படுத்த சொன்னாங்க. படி ஆறில் வந்து இதை வர்க்கப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வர்க்கப்படுத்தும் போது x minus 2 by 3 whole square whole power 1 by 2 வர்க்கப்படுத்தினா root எடுக்கணும். அப்போ அது 1 பை 2வாக எழுதிக்கலாம். இப்போ இதை ரெண்டுத்தையும் மல்டிபிள் இருந்து கேன்சல் பண்ணால் x minus 2 by 3 equal to 0ன்னு கிடைக்கும். அப்போ இதிலேருந்து எக்ஸோட வேல்யூ ஈக்குவல் டு வந்தாண்டா 2 பை 3 வந்து minus 2 by 3 plus 2 by 3 ஆகிடும். அப்போ எக்ஸோட வேல்யூ 2 பை 3ன்னு கிடைக்கும்.